Finished! Finished!
Praise Lord. என் பேர் பாக்கியலட்சுமி, திருநெல்வேலி கொண்டாநகரத்திலிருந்து பேசுதேன். நான் ஏற்கனவே செப குறிப்பு வச்சுருந்தேன். என் பொண்ணு சோனியாவுக்காண்டி பெங்களூரில் படிக்க, அவளுக்கு பிசாசு தொந்தரவு நிறைய இருக்குது. ஒரு பையனோட பழகிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கான்னு ஜெப குறிப்பு வச்சுருந்தேன். எனக்காண்டி நீங்கள் ஜெபம் பண்ணீங்க. நானும் நல்லா பிரயாசப்பட்டு கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் கிருபையாக கடவுள் நம்மளோட ஜெபத்தை கேட்டு அவளுக்கு விடுதலை கொடுத்தாரு. ஒரு வருடம் கழித்து பெங்களூர்லேருந்து அவளாவே ஊருக்கு வாரம்மா அப்படின்னு சொல்லி வந்தா. வந்தா ரெண்டு வந்த ரெண்டு நாள்லேயே அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு. மார்பு பக்கத்தில் ஒரு கட்டி மாதிரி இருந்தது. அதனால் கஷ்டப்பட்டாள். நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்லா அழுது ஜெபம் பண்ணேன். அந்த கட்டி தன்னால் உடஞ்சி வெளியே வர கடவுள் கிருபை செய்தார். நீங்கள் பரிபூர்ண சுகத்தோடு இருக்கார். அதன் பிறகு அந்த பிசாசு பிடியிலிருந்து தன்னால் வெளியே வந்துட்டான். அந்த ஆனாலும் அந்த பிசாசு அவளை விடவே இல்லை. எனக்கு அவள் தான் வேணும்னு அந்த பிசாசு அவன் பிடிச்சி விடவே மாட்டான்னா. இன்னைக்கு அவன் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அம்மா அப்பா பேச்சை தான் கேட்பேன்னு சொல்லி திருந்தி நல்லபடியாக ஊருக்கு வந்து நன்றாக ச நல்லா இருக்கா. தேவன் இப்போ அவளுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பிசாசு பிடியிலிருந்து வெளியே வந்தது கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. நீங்கள் எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணீங்க, உங்களுக்கு ரொ ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காண்டி நம்ம இன்னும் நம்ம பாரத்தோடு நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நாங்கள் இந்த மாதிரி எனக்கு அற்புதமான சுகத்தை கொடு அந்த பிள்ளைக்கு கொடுத்து இன்னைக்கு நல்ல பிள்ளையாக இருக்க கடவுள் கிருபை ஒரு மிராக்கள் தான் அவளுக்கு. ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இல்லாமல் போனது எவ்வளோ ஒரு ஆச்சரியம். நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்னா அந்த கட்டி உடஞ்சி தன்னால் உடஞ்சி வெளியே வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாயில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தில் முடிஞ்சிரு. கடவுளுக்கு கிருபையாக அவளுக்கு சுகத்தை கொடுத்தாங்க. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
பிரியமானவர்களை, வருகின்ற பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மதுரை அட்சன் மஹால் பனங்காடியில் வைத்து இந்த விடுதலை கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஆக இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே நீங்கள் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய கட்டுகளில் இருக்கிறவர்கள், இன்னும் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் பாவத்திலும் சாபத்திலும் இன்னும் தரித்திரத்திலும் வியாதியிலும் பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு விடுதலை உண்டாக இந்த கூட்டத்தில் நீங்க கலந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை நாங்கள் கீழே அட்ரஸ்ல தருகிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிஃபோன் நம்பரை நாங்கள் தருகிறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை என் இயேசு தருவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்னு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு டு எட்டு வரைக்கும். அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாத்தான் மகிமையின் தேவனை சிலுவையில் அறையும் போது அவன் செய்கிறதை குறித்தும் அதன் விளைவுகளை குறித்து அறிந்திருந்தானால் நிச்சயமாகவே அவன் இதை செய்திருக்கவே மாட்டான். இயேசு சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவதை அவன் தனது பெரிய வெற்றி என்று நினைத்தான். ஆனால் அது அவனுடைய தோல்வியாக முடிந்தது. பிரியமானவர்களே, இயேசுவை வாரினால் முப்பத்தி ஒன்பது அடிகள் அவரது முதுகில் அடிக்க செய்தபோது சாத்தான் அவருக்கு செய்கிறதை குறித்து அறிந்திருந்தானால் போர்ச்சேவகர்களை தூண்டி இயேசுவின் தலையில் முள்முடியை சூட்டி அதை அவர் தலையில் பலமாய் அழுத்தும்படி இரத்தம் வழிய அடித்து இரத்தம் தாடியில் வழிந்தபோது சாத்தான் அவருக்கு செய்கிறதை குறித்து அறிந்திருந்தானானால் இயேசுவின் கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை பாய்ச்சி விலாவிலே ஈட்டியால் குத்திய போது சாத்தான் அவருக்கு செய்கிறதை குறித்து அறிந்திருந்தானானால் அவற்றின் விளைவாக அவரது சரீரத்தில் வழிந்தோடிய இரத்தம் மனுகுலத்தை மீட்டெடுக்கும் என்பதை சாத்தான் அறிந்திருந்தானானால் நிச்சயமாகவே அவன் இதை செய்திருக்கவே மாட்டே. சாத்தான் இரத்தத்தை வெறுக்கிறான் என்பதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. பிரியமானவர்களை, சாத்தான் தான் செய்வதை குறித்து அறிந்திருந்தானானால் குற்றமற்ற இரத்தத்தை சிந்த வைத்திருக்கவே மாட்டான். ஆனால் ஒரே முடிவாக அவன் செய்து முடித்தான். இனி அதை சரி செய்யவே அவனால் முடியாது.
ஆனாலும் பிதா அனுமதிக்காமல் இயேசுவை சாத்தான் தொட்டிருக்கவே முடியாது. பிரியமானவர்களே, ஆதி காலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாயிருந்த ரகசியமான மகிமையான திட்டத்தை தேவன் வைத்திருந்தபடியால் அதை இயேசு கிறிஸ்துவில் நமக்கு வெளிப்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையிலும் சாத்தான் அவனது பயங்கர திட்டங்களோடு நம்மை வீழ்த்தி அழித்துவிட நினைக்கிறான். ஆனால் தேவன் நம்மை குறித்து மாறான திட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த அதிகாலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், சாத்தான் நமக்கு தீமையாய் திட்டமிட்டு சேதப்படுத்த எண்ணியதை நமக்கு நன்மையாக மாற்றுவார். நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சார்ந்த அநேகருக்கும் நம்முடைய ஊழியத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர் நன்மையாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். சோதனை வேளையில் சோர்ந்து போய் சோதனையில் நிற்க திராணி இல்லாமல் விட்டு விடுவோமோ என்று எண்ணுகிற போது, பிரியமானவர்களே, ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழிலிருந்து பத்தொன்பது வரைக்கு நீங்கள் வாசித்து பாருங்கள். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியின் நிமித்தம் எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள் என்று அங்கே எழுத காண்கிறோம். பிரியமானவர்களே, ஆதாமின் பாவத்தின் காரணமாக மரணம் எல்லா மனிதர்களுக்கும் சென்றடைந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நீதியின் மூலமாக ஜீவன் எல்லா மனிதர்களுக்குள்ளும் இப்பொழுது வந்தடைந்தது. நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் இவைகள் செயல்பட முடியாது. ஏனெனில் இரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது. என் இயேசு சிந்தின இரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது. அந்த இரத்தத்தின் மூலமாக அவர் நம்மை நித்தமும் இப்பொழுதும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் கூட என் இயேசுவின் ரத்தம் உங்களை சூழ்ந்திருக்கிறபடியினாலே நாம் சமாதானத்தோடும் நிறைவோடும் இந்த வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ ஜனங்கள் இதை கேட்க முடியவில்லை. இந்த சத்தியத்தை அறியாது எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாம் பாக்கியவான்கள். கிறிஸ்து இயேசுவை அறிந்திருக்கிற நாம் பாக்கியவான்கள். அந்த சிலுவையை குறித்ததான ஞானம், அந்த அறிவு நமக்குள் இருக்கிறபடியினாலே நாம் பாக்கியவான்கள். அந்த இரத்தத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோமாக. கிறிஸ்து இயேசுவை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோமாக. அந்த சிலுவையை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோமாக. இயேசு செய்து முடித்ததை நாம் தேசமெங்கும் பறைசாற்றுவோமாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை சூழ்ந்திருக்கிறது. நிச்சயமாகவே நிச்சயமாகவே பாவம் நம்மை சேதப்படுத்த முடியாது. காரணம், நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம், பரிந்து பேசும் ரத்தம், விடுதலை அளிக்கும் ரத்தம், சமாதானம் தரும் ரத்தம், பிதாவோடு கூட பண்ணப்பட்டிருக்க அந்த உடன்படிக்கையின் ரத்தம், நம்மை மீட்டெடுக்கும் ரத்தம், ஒருபோதும் பிசாசின் கைகளில் விட்டு கொடுக்காத ரத்தம். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அது செயல்படட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, எந்த மார்க்கத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவே இரட்சகர். அவர் ஒருவரே நம் மீட்பர். அவரை அல்லாமல் உலகமோ உலகத்தில் உள்ள எதுவும் உண்டாகவில்லை. சகலமும் அவரை கொண்டும் அவருக்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றன. கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் இந்த காலை வேளையில் ஆசீர்வதிக்கட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். விடுதலை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய அற்புத கரம் தொடட்டும். தெய்வீக சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பூசப்படட்டும். பிசாசுகள் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு போகட்டும். சத்துருடைய தந்திரங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் பலிக்காதே போகட்டும். என் இயேசு உங்கள் மேல் வைத்திருக்கிற திட்டம் மிக பெரியது. அதை ஒருபோதும் பிசாசு அறியான். பிசாசானவனுக்கு என் தேவன் ஒருபோதும் அதை வெளிப்படுத்த மாட்டார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற வார்த்தையை கேட்டுக்கொண்டு அதன்படி விசுவாசத்தோடு என்னோட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ வல்லமை இறங்கும் அப்பா. ஹல்லேலூயா. எனக்கு ஜெபிக்க தெரியாது என்று யாரும் சொல்ல முடியாது. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது நீங்கள் தேவனோடு கூட பேசுகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லவர். எவர்களை அவர் முன் குறித்தாரோ அவர்களை அவர் அழைத்தார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமையும் படுத்துவார். உங்களை தேவன் அழைத்திருக்கிறார். இதில் இணைந்திருக்கிற, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற, இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற, தேவ சமூகத்தில் உண்மையாய் அமர்ந்திருக்கிற இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அன்பு செலுத்துகிற உங்களை என் இயேசு முன் குறித்திருக்கிறார். உங்களை பிரித்தெடுத்திருக்கிறாராம். நன்றி ஆண்டவரே, எங்களை விடுவிக்கும் தேவனாய் வந்தீர், உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இப்பொழுதும் உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு நன்றி சுவாமி. உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவர் நீர். உம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் எங்களை அழைத்தீர். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடனே எங்களுடைய ஐக்கியம் இருக்கிறது என்று அப்பா சொல்லுகிறது போல இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஒரு ஐக்கியத்தை உண்டு பண்ணுவார்களாக. ஆமா ராஜா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ வாழ்வடையான் வாழ்வடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. உன்னதமானவரே, இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்து தன் பாவங்களை அறிக்கை செய்து குற்றங்களை, அப்பா நீர் எனக்காக சிலுவையிலே நீர் மன்னித்தீர், இனி இப்படிப்பட்ட குற்றங்களை, உமக்கு பிடிக்காத அருவருப்புகளை நான் செய்வதில்லை, உம்முடைய சித்தத்தின்படி நான் செய்வேன் என்று விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களும் மீட்கப்படும், ரட்சிக்கப்படும். அந்தகாரத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் விடுதலை ஆவார்கள் சுவாமி. சத்துருக்கள் பிசாசுகள் இனி வெட்கப்படும். எல்லாம் பிள்ளைகளை விட்டு விலகி ஓடும். ரிபா ஷாபலபரமல தியான் சொன்னதிவி. தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர் அப்பா. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொல்லுகிறான். நாம் எத்தனை பேர் இந்த காலை வேளையில் என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற தேவஜனமே, நாம் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. உங்கள் வாழ்க்கையிலே என் இயேசு செய்ய நினைத்தது ஒருபோதும் தடை பண்ண முடியாது. ஒருவனாலும் அதை தடை செய்ய முடியாது. அவர் சொன்னத வார்த்தைகளை செய்து முடிக்கிறவர். அவர் வாக்கினால் சொல்லுவார் என்று சொன்னால் அதை அவர் கரத்தினால் செய்து முடிப்பவர். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். முடிவு பரியந்தம் எங்களை ஸ்திரப்படுத்துகிறவர். எனக்கு குறித்ததை நிறைவேற்றுகிறவர். எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். உங்கள் பிள்ளைகளை குறித்து, குடும்பங்களை குறித்து கவலையோடு கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த காலை வேளையில ஏசப்பா என்னோடு ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. யாராக இருந்தாலும் சரி, நீங்க சொல்றீங்க டாடி, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இப்பொழுதே உம்முடைய கரம் பிள்ளைகள் மேல் அமரட்டும் அப்பா. கெட்டுப்போன பிள்ளைகள் மேல என் இயேசுவின் கரம் அமரட்டும். ஹல்லேலூயா.
இவன் திருந்தவே மாட்டான், இவள் திருந்தவே மாட்டான், இவன் இப்படித்தான் இருப்பான். எந்த வார்த்தைகள் ராஜா வந்தாலும் சரி, இந்த நேரத்திலே நாம் ஒன்றை விசுவாசிப்போம். என் பிள்ளை அவன் அற்புதமாய் மாறுவான், தேவனுக்கென்று சாட்சியாக நிற்பான் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலும் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். உன்னதமானவரே உமக்கு நன்றி அப்பா. மகா பெரியவரே உமக்கு நன்றி சுவாமி. கோடி ஸ்தோத்திரங்கள் என் தேவனுக்கு. சர்வ வல்லமையுள்ளவரே உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன் அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா, நீங்க எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கு கோடி நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா அளவில்லாத உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும் அப்பா. Thank you Jesus. ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிற என் ஆண்டவரே உமக்கு நன்றி. நானே அல்வாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன் என்றவரே உமக்கு கோடி நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்முடைய சிரசு மயிரும் வெண் பஞ்சை போல உறைந்த மழையைப் போலும் வெண்மையாயிருக்கிறது. உம்முடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போல் இருக்கிறது. உம்முடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம். உம்முடைய சத்தம் பெருவெள்ளத்தின் இரைச்சல். உம்முடைய வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை நீர் ஏந்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்படும். உம்முடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போன்றது. நீர் முந்தினவர், நீர்தான் பிந்தினவர், நீர்தான் உயிருள்ளவர், என்றென்றைக்கும் மாறாதவர். அப்பா, உமக்கு நிகர் ஒருவருமே இல்லை. என் தேவனுக்கு நிகர் அவரே. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராக இருக்கிறேன். ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருடைய ஜீவனும் உம்முடைய கரங்களில் இருக்கிறது சுவாமி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய ஜீவனும் என் இயேசுவின் கரங்களில் இருக்கிறது. முன்பு பிசாசினிடத்தில் இருந்தது. எங்களை அவன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். எங்களை பாவ வழிகளிலே ஈடுபடுத்தி கொண்டிருந்தான். பொல்லாத காரியங்களை எங்கள் உள்ளத்தில் அவன் போட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுது நாங்கள் என் இயேசுவால், இயேசுவின் இரத்தத்தால், அவருடைய வலது கரத்தால் மீட்கப்பட்டோம், மீட்கப்பட்டு இருக்கிறோம். எஸ் டாடி. ஆக நாங்கள் கெட்டு போவதில்லை. உம்முடைய கையில் இருக்கும் பொருள் ஒருபோதும் கெட்டு போவாது. நாங்கள் உம்முடைய உள்ளங்கைகளில் வரையப்பட்டு அப்பா உம்முடைய பலத்த கரத்துக்குள் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். ஆக நாங்கள் ஒருபோதும் சத்துருவின் பிடியில் சிக்குவதில்லை. அவனால் எங்களை நெருங்க கூட முடியாது. காரணம், என் இயேசுவின் கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவின் கையிலிருந்து ஒருவனும் உன்னை பறித்து கொள்ள முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Jesus. Thank you Jesus. அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தம் உள்ளவர், நீர் சத்தியம் உள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. நீரே ஆதியும் அந்தமுமானவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், ஆமேன் என்னும் நாமமுடையவர்கள். அப்படியே ஆகட்டும். இதோ வாசல் படியில் நின்று நான் தட்டுகிறேன். ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடனே கூட உட்காரும்படி நான் அருள் செய்வேன் என்று சொல்லுகிறீர் அப்பா. Thank you Jesus. Thank you Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரையும் தேவ வல்லமை சூழ்ந்து கொள்ளட்டும். அளவில்லாத உம்முடைய மகிமை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. எந்தெந்த பலவீனத்தில் இருந்தாலும் பலவீனங்கள் நீங்கி போகணும் இப்பொழுதே. பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறணும். எப்படிப்பட்ட பலவீன ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே பிசாசுகள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். சமாதானத்தை நான் பேசுகிறேன். ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சமாதானம், சமாதானம், சமாதானம். இயேசு கிறிஸ்து தரும் சமாதானம். மகிமையான தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. கேட்கிற பொழுதே அற்புத அடையாளங்களை என் ஆண்டவர் நீர் செய்வீர். வார்த்தை புறப்படுகிற பொழுது அது வெறுமையாய் போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு போய் நீ விரும்புகிற காரியத்தை இது செய்துவிட்டு திரும்புகிறது. இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது வனாந்தரத்தை செழிப்பாக மாற்றுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவாந்தர வெளியை, ஹல்லேலூயா அப்பா, அது மிகவும் பச்சை பசேலாக மாற்றுகிறது. உலர்ந்த எலும்புகளுக்கு அது ஜீவனை கொடுக்கிறது. மரித்தவனை உயிர்ப்பிக்கிறது. நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலும் ஒரு தெய்வ பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். சிலுவையில் உள்ள அந்த வெற்றி, ஹல்லேலூயா, ஒவ்வொருடைய வீடுகளிலும் இல்லங்களிலும் அந்த வெற்றியின் சத்தம் கேட்கட்டும். பிசாசுகள் விலகி ஓடட்டும். இருள் நீங்கி போகட்டும். இப்பொழுதே வெளிச்சம் பிள்ளைகள் மேல பிரகாசிக்கட்டும்.
எப்படிப்பட்ட பலவீனப்படுத்துகிற ஆவிகளும் இயேசுவின் நாமத்திலே வெளியேறட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. சபிக்கப்பட்ட ஆவிகள் அத்தனை வெளியேறணும். பாவங்களும் சாபங்களும் பிள்ளைகளை விட்டு நீங்கி போகட்டும். தலைமுறை சாபங்கள் நீங்கி போக கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. உன்னதமானவரே, எங்களை அழைத்தவர் அப்பா, நீர் எங்களை தெரிந்து கொண்டவர். எங்கள் அக்கிரமங்களையும் எங்கள் பாவங்களையும் எங்கள் மீறுதல்களையும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் எங்களை வாழ வைத்த உன்னதமான தெய்வமே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. விழுந்தாலும் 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 நான் விழுந்தாலும் மறுபடியும் தூக்கி எடுத்து கண்மலையின் மேல் நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தகப்பன் உள்ளம் கொண்டவரே, உமக்கு கோடி நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் இறங்கணும் அப்பா. வல்லமையான என் தேவன் அப்பா, நீங்க அதிசயத்தை செய்வீராக சுவாமி. பிளட் பிரஷர் நார்மலாகட்டும், கேன்சர் வியாதிகள் மறைந்து போகட்டும், கிட்னில காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இப்பொழுதே உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நரம்பு பிரச்சனைகள்ல மாற்றம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டயபெட்டிஸ் இயேசுவின் நாமத்தில் நார்மல் ஆகட்டும். கை கால்களை காணக்கூடிய வலிகள் வேதனைகள் நீங்கி போட்டும். பிசாசு கொண்டு வந்திருக்கிற அத்தனை வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். ஆமா ராஜா, பாவத்தினாலும் சாபத்தினாலும் வந்த வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் இப்பொழுது விலகி போக கடவுள். என் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படட்டும் அப்பா. யாரெல்லாம் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, உண்மையாய் தன் இருதயத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, இந்த ஜெபத்தில் நான் இணைந்தேன், நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுவேன். நிச்சயமாகவே நான் அதிசயத்தை காண்பேன். என் தேவன் என்னை மீண்டும் கட்டுவார். என் பொருளாதார நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை தருவார். கற்பம் தரிக்க முடியாத என் கற்பத்தில் அவர் கனியை உண்டாக்குவார். தேவாவியானவர் என் மேல் அசைவாடுவார். உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே ஜீவன் கிடைக்கும். நடக்க முடியாத என் கால்களுக்குள்ளே பலன் உண்டாகும். என் கரடுகளுக்குள்ளே ஜீவன் வரும். நான் எழுந்து நடப்பேன். அசைக்க முடியாத என் கைகளை நான் அசைப்பேன் என்கிற விசுவாசம். இப்பொழுதும் நான் இயேசுவின் பிள்ளை. ஆகவே துர்க்கிரியைகளும் பொல்லாத ஆவிகளும் சர்ப்பத்தின் கிரியைகளும் எந்த வலு சர்ப்பங்களும் என்னை நெருங்க முடியாது. எல்லாம் என்னை விட்டு விலகும் என்கிற விசுவாசம். அப்பா, என்னோடு ஜெபித்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் பூரண கிருபை உண்டாகட்டும். சமாதானத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை வேளையை நீர் ஆசீர்வதித்து தருவீராக. போகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படணும், வருகிற பொழுதும் ஆசீர்வதிக்கப்படணும். உம்முடைய பிள்ளைகள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. புதிய துவக்கத்தை ஆண்டவர் நீர் கொடுப்பீராக. வேலைகளில் உயர்வு சுவாமி, குழப்பத்திலிருந்து விடுதலை, பிசாசின் போராட்டத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, எந்த ஒரு பலவீனமும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போக கடவுது. உன்னதமானவரே, உமக்கு கோடி நன்றி அப்பா. கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அளவில்லாத உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிறைவாய் ஆசீர்வதிக்கும் உம்முடைய கரத்தினால் தொட்டு பலப்படுத்தி ஆசீர்வதித்து இயேசப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே நான் செலுத்தி நான் செபி.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.